அடிப்பாவி அக்கா, இவ்வளவு நடந்திருக்கா? சரி சரி, அதுக்கப்புறம் நீ என்ன சொன்னீங்க? நான் ஈ என்று பல்ல கிழிச்சு கொண்டு கையை நீட்டிட்டேன். இந்த வருஷம் பர்த்டே வந்தா நாலு வருஷம் ஆயிரும். அக்கா, அவங்க வீட்டை தெரியுமா அக்கா? அவன் தான் சொல்லுறன் என்று சொன்னவன். அங்க பெருசா பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறேன்டி. நம்மட அப்பாவை நினைச்சாதான் பயமா கிடக்கு.
பத்மா, ஏன் கண்ணை கசக்கியண்டு இருக்கிற? என்ன நடந்தது?
ஏங்க நீங்க டிவி எல்லாம் பார்க்கலையா? நம்ம ரெண்டு பேருக்கும் சனி பேச்சு உதவாது. சிக்கி சீரழிஞ்சு சின்ன பின்னமாயித்தான் விழ போகுது.
அது அது மாறத்தான் செய்யும். இந்த ராசியில இருக்கிறது அடுத்த ராசிக்கு போகத்தான் போக போகுது. அதுக்கு நாம கடையை பூட்டிட்டு இருக்கலுமா? ஏதோ சீரழிஞ்சு போனானே இதனை தானே கத்தி கடையை திறக்கத்தானே வேணும். எழும்பு பத்மா, எழும்பி வேறு இழைச்சி. நீ அலுங்கு குலுங்கி வாரத்துக்குள்ள கடைக்கு ஆக்கள் வரப்போகுது. நான் வெள்ளன போய் திறக்கிறேன், நீ மெது மெதுவா வா. என்ன
ஐயோ கடவுளே, சனி பகவான் என்ன சுத்தியல்லோ பறக்கிறார். மண்டிய பிச்சிடும் போல கிடக்கே. ஓடு பத்மா, உன்னால ஏழும் ஓடு.
இவன் இப்ப ஏன் வீட்டை போய் கேஸ் ஸ்டைல் எல்லாம் மாத்திண்டு வந்திருக்கிறாள்?
எங்க இந்த கடையில ஆறு வந்து குவிஞ்சு கொண்டு நிக்கிறேன்னு என்ன தனியா விட்டுட்டு வந்த நீங்க அப்பயும் சொன்னான் தானே எனக்கு சனி எல்லாம் கூடாது, இது நடக்கும் பாருங்க, சனி பகவான் அப்படியே சுத்தி இந்த மண்டையை எல்லாம் இழுத்து இவ்வளவு நடந்து போய் நான் ஓடி வந்திருக்கிறேன் தெரியுமா?
அடியே, சாப்பாட்டோட வந்தா காகம் எல்லாம் துரத்துந்தானே, அதுக்கேன் வாசல்ல நின்று கத்துற? உள்ள வா.
ஹாய் ப்ரோ அண்ட் சிஸ்டர், எனக்கு ஒரு கோல்கேட் தர முடியுமா?
ஏமா நீ இன்னுமாமா பல்லு விளக்காம திரியிற? கோல்கேட் கோல்கேட். இது டீ கடைம்மா, இங்க எல்லாம் விற்காது. பல்சரக்கு கடை, அந்த கடையில போய் வேண்டு போ.
Okay bro, bye.
கண்மணி, இந்த முகத்தில் ஏதாவது வித்தியாசம் தெரியுதான்னு பேர இருக்கா? ஓமக்கா தெரியுது. வளமையா கேவலமா இருப்பீங்க, இன்றைக்கு படு கேவலமா இருக்கிறீங்க. ஓ நோ, அப்படி சொல்லாத கண்மணி, உனக்கு பொறாண்மை. நான் நியூ சீரம் அப்ளை பண்ணினான்.
நான் போகிறேன் மேலே மேலே.
ஐயோ இந்த அம்மா முதுகு யாரா நாயினி எனக்கு மேல ஏறுற? ஓ நோ, யாரா நீ எரும மாடு கணக்கா இந்த முதுகுக்கு மேல ஏறிட்டு மரத்துல தொங்கின்னு இருக்கிற? பவள மக்காக்கு மேல விழுந்து ஓடாத. பச்சை பனியன் இறங்கு, நான் உன்னை பிடிச்சி இழுக்கிறேன். நான் போகிறேன் கீழே கீழே. சுவந்தி அக்கா, உங்களுக்கு நல்ல அடி என்ன மூஞ்சி உப்புற நல்ல சோக்கா விழுந்த நீங்க. ஓ நோ, என்ன நக்கல் அடிச்சது காணும். முதுகு இருக்குதா இல்ல அவன் சில்லோடைய போயிட்டு தான் ஒருக்க பாரு கண்மணி.